ஒரு அரசன் ஒரு போட்டி வைக்கிறான். என்னன்னா, கோட்டை கதவை கைகளாலேயே தள்ளி திறக்கணும். அப்படி நீங்கள் திறந்துட்டேன்னா அந்த நாட்டோட பாதி பகுதி வந்து திறந்தவனுக்கும், அப்படி நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா தள்ளப்பட்ட கைகள் ரெண்டும் வெட்டப்படும். இதுதான் அந்த போட்டியோட நிபந்தனை. மக்கள் எல்லாரும் பயந்துட்டு யாருமே போட்டியில் வந்து கலந்துக்கல. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் என்ன பண்ணுறான், நான் போட்டியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு வந்து வரான். அப்போ அங்கிருந்த மக்கள்லாம், நீ தோத்துட்டினா உன் கைகளை வெட்டிடுவாங்க, உன் எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனால் அந்த இளைஞனும், நான் தோத்துட்டா என் கைகள் மட்டும்தான் போகும், உயிர் இல்லை. ஆனால் நான் ஜெயிச்சிட்டா இந்த நாட்டின் பாதி பகுதிக்கு நான் தான் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த கோட்டை கதவை கையை வச்சு தள்ளுறான். கதவு தானாக திறக்குது. ஏன்னா உள்ள கதவுல வந்து தாளிடப்படவே இல்லை. இது மாதிரி தான் வாழ்க்கை. நம்மளும் பல தடவை தோத்துருவோமோ, இதை செஞ்சால் இது நடக்குமோ அது நடக்குமோன்னு பயந்துட்டு எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் இருக்கும். முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான முடிவு எப்பயுமே நமக்கு கிடைக்கும்.